Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் நல்லா கம கமன டேஸ்டான ஒரு இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் செஞ்ச இட்லியோட 2 ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடியும் 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க எப்படி சில வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அளவுகளில் 125 கிராம் இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. உளுத்தும் பார்த்திங்கன்னா நல்லா சிவந்து வரணும். பாருங்கள், இப்போ நல்லா சிவந்து வந்துடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஆற விட்டுடலாம் அப்படியே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து எடுத்தால் அதே கப்பால் ஒரு 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பு தீ பார்த்திங்கன்னா நல்லா குறைச்சி வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் ஆகும் நம்ம வறுத்து எடுக்க. பாருங்க, நல்லா சிவந்து வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம உளுந்து எடுத்தால் அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆக கூட நல்லா சூடு ஆனால் போதும். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா இதுவும் வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதையும் அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. சொல்ல எண்ணெய் சேர்க்கறதுனால மேலே பொரிச்சு அடிக்காது, ஆனால் நல்லா வறுபட்டு கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டு நல்லா சிவந்து வந்துடுச்சு. இப்போ அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். இது பார்த்தா 10 நம்பர் போல் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால நெடி ஏறாது, நல்லா ஆனால் வறுபட்டு கிடைக்கும். அதனால தான் எண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. மிளகா பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா வறுபட்டு வரணும். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நம்பர் பூண்டு நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு வதக்கி விடுங்க. ஏன்னா பூண்டு டக்குன்னு கருகிடும். பாருங்கள், இப்போ நல்லா ஓரளவுக்கு வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கருவேப்பிலை மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ட்ரையான மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகாயும் கூட நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பிறகு அப்புறம் நம்ம பருப்பு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. பாருங்கள், கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லா கம கமன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வீட்டில் செஞ்ச இட்லியோட நல்லா நம்ம அரைச்சி வச்ச இட்லி பொடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே கேட்பாங்க எப்படிம்மா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் விட்டுட்டு சாப்பிடுங்க. நீங்கள் அப்புறம் குழம்பு சாம்பாரே சாப்பிட மாட்டீங்க, இட்லி பொடியிலேயே சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.